வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மாத பலன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு நல்ல வேக விவேக செயல்பாடுகள், காரியங்களை திட்டமிட்டு முடிக்கக்கூடும். இளைய சகோதரர்கள் துணையுடன் காரிய சாதனைகள் செய்து அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதால் நல்ல லாப முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடும். நல்ல இணக்கமாக செயல்படுவீர்கள். வீடு, பூமி, நிலம், விவசாய தோப்பு நிலங்கள், எந்திரங்கள், மின்சாதன உற்பத்தி தொழிற்சாலை இது சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வியாபார விரிவாக்கமும் லாபங்களும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர் குலதெய்வ வழிபாடு, கோயில் திருவிழாக்கள், உறவுகள் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். பிரயாணங்கள் இணக்கமான தருணங்கள் உருவாக்கி தரும் நல்ல மன நிம்மதி பெறுவீர்கள். பதவி உயர்வு, வியாபார விரிக்கா விரிவாக்கம் எல்லாம் இந்த இந்த ஆண்டு உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்கக்கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான குழந்தைகளின் திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசு கிட்டுதல் போன்றவற்றால் மன மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, குழந்தைகள் பெயரில் நல்ல முதலீடுகள் செய்து வலம் வருவீர்கள். சேமிப்பு கூடுதல் செய்து மகிழ்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா மன நிம்மதி, மனநிறைவை தரும் வண்ணம் குடும்ப உறுப்பினர் நண்பர்களுடன் சேர்ந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதால் நிம்மதி பிறக்கும். மூத்தோர் அனுபவ வழிகாட்டிகள், உங்களுக்கு உங்கள் அக்கறையில் நலன் நலனில் அக்கறை உள்ளவர்கள் உங்களுக்கு தகுந்த சமயத்தில் நல்ல அறிவுரைகளை வழங்கி வழி நடத்தக்கூடும். விலை உயர்ந்த தங்க வைர ஆடை ஆபரணங்கள் சுப விசேஷங்களுக்காக குடும்ப உறுப்பினர்களுக்காக கூடுதலாக செலவு செய்து மனம் உவந்து செலவு செய்து மகிழ்வீர்கள். புதிய வாகனங்கள் சிலருக்கு சித்திக்கும். அடுக்குமாடி குடியிருப்புக்கு ஜாகையை மாற்றிக்கொண்டு வாழ் வாழ்வீர்கள். மகிழ்ச்சி தரும் தருணங்கள் இந்த மாதம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அடிக்கடி சுப விஷயங்களால் மகிழ்ந்து குடும்ப உறுப்பினர்கள் நீங்களையும் கூடி ஒன்று கூடி மகிழ்வீர்கள். உறவுகள் இணக்கமாக இருந்து செயல்படுவீர்கள். மருத்துவ செலவு, தந்தை வழியில் திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு மறையும். தந்தையால் சிலருக்கு பண உதவிகள், பூர்வீகத்திலிருந்து நல்ல வருமானங்கள், லாபங்கள் ஈட்டி மகிழ்வீர்கள். ஞாபக மறதியால் சில சங்கடங்களும், பொருட்களை ஞாபக மறதியாக தொலைத்துவிட்டு தேடக்கூடும். வீண் மனஸ்தாபம், வீண் கோபம் தவிர்க்கவும். மனைவி வழியில் சுபலாபங்கள் ஏற்படும். மனைவியின் பங்கிலிருந்து நல்ல லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மருத்துவ செலவோடு விலகும். வியாபார புதிய ஒப்பந்தங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இது இருக்கும்.
எல்லா விஷயங்களிலும் இது சிறப்பான நல்ல முதலீடுகளுக்கும் நல்ல மகிழ்ச்சியான செய்திகளுக்கும் மகிழ்ச்சி சுப விசேஷங்கள் கலந்து கொள்வதால் நல்ல ஏப்ரல் மாதம் முழுவதும் நல்ல நிம்மதியும் இனிமையாகவும் கழியும். பார்வதி தேவியை வலம் வந்து பிரார்த்தனைகள் செய்து சிறப்பு பூஜை ஆராதனைகள் அன்னதானங்கள் செய்து மகிழ்வீர்கள். மகிழ உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படும் தடை தாமதங்கள் விலகி சுபீட்சம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.